இதுக்குள் மிகப்பெரிய ஊழல் இருக்கு அப்படின்னு விவசாயிகள் சொல்றாங்க. விவசாயிகளிடமிருந்து 50 ரூபாய் மூட்டைக்கு அங்க போய் கொள்முதல் செய்யக்கூடியவர்கள் லஞ்சமாக பெறுகிறாங்க. வியாபாரிகளிடமிருந்து வாங்குகிற போது அவர்களுக்கு 100 ரூபாய் வியாபாரிகள் கொடுக்குறாங்க. லஞ்சத்தொகைக்காக மூட்டைக்கு இவ்வளவு கிடைக்கிறதே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நுகர்பொருள் வாணிப கழகமாக இருக்கட்டும், அல்லது துறை சார்ந்த அமைச்சர், உணவுத்துறையாக இருக்கட்டும், விவசாயத்துறை, இவர்கள் எல்லாமே ஒரு டீம் மாதிரி செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க. கொள்முதலுக்கு மிக முக்கியமான 3 காரணிகள் சார். இந்த 3 காரணிகளும் காலதாமதம், சரியான நிர்வாகம் இல்லை, முறைகேடு நடந்திருக்கிறது.
டெல்டாக்காரர் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி edappadi palaniswami அவர்கள் பொய்கள் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
டெல்டாக்காரர் ஆட்சியில் பால் டாயில் குடிக்கக்கூடிய நிலைமைக்கு விவசாயிகளை நீங்க எதிர்கட்சி தலைவர் சொன்னா பொய்ங்கிறீங்க. அந்த பெண் பொய் சொல்லிவிட்டு சென்றான்னு ஒரு பெண் மேல பொய், விவசாயி மேல பொய் சொல்லக்கூடிய துணை முதலமைச்சரை நீங்க
அந்த அம்மா விவசாயமே பண்ணலை, சும்மா வந்து செட்டிங்காக வந்து பேசிட்டு போகிறாங்க.
எதிர்கட்சி தலைவரை பொய் சொல்கிறார் என்று சொல்றீங்களே, அவர் யார் தெரியுமா? நீங்க கடந்த ஆட்சி காலத்தில் 13,000 கோடியை விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்த முதலமைச்சர்.
லேசாக தானே சார் முளைச்சிருக்கு, இதில் என்ன சார் பெரிய பிரச்சனை இருக்குது?
சாகுபடியை உயர்த்திட்டீங்க, நட வச்சுட்டீங்க, அவன் விவசாயி நகை நட்டு எல்லாத்தையும் போட்டு விதைக்க வச்சுட்டீங்க, தண்ணி பார்க்க வச்சுட்டீங்க, விளைய வச்சுட்டீங்க. கொள்முதல் பண்ணலைன்னா அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் போட்டு என்ன?
ஒருவேளை நேர்மையான ஒரு நல்ல கரெக்டான ஒரு டிஜிபி வந்துட்டாராக்கும் முதல்வர் சொல்கிற மட்டும் தான் கேட்பேன், வேறு யார் சொல்கிற கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டா இவங்களுக்கு பிரச்சனை ஆயிருமா சார்? அப்படியே கூட இருக்கலாம்.
ஆமாம், இல்லை, நேர்மையான அதிகாரி வந்தால் எந்தெந்த குற்ற நிகழ்வுகளுக்கு அல்லது எந்த விஷயங்களுக்கு என்ன நேர்மையான நடவடிக்கையோ அதை செய்து விட்டாலே இவங்களால் ஒன்றும் செய்ய முடியாது சார்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் athiveeraraamapandiyan நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மழை வடகிழக்கு பருவமழையினால் தஞ்சையில் வந்து தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் நிறைய பயிர்கள் வந்து நெல் கொள்முதல் செய்யாதனால ரொம்ப பாழாயிடுச்சு, விவசாயிகள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் அந்த இடத்திற்கு போய் அதை பார்வையிட்டு அந்த மக்களோட குறைகளை கேட்டு அரசுக்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் அரசினுடைய தவறு, அரசு சரியான நேரத்தை கொள்முதல் செய்யலை, ஒரு நாளைக்கு 1000 மூட்டைகள் வீதம் கொள்முதல் செஞ்சிருந்தமாக்கும் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் edappadi palaniswami அவர்கள் பொய் சொல்கிறாரு, லேசாக தானே முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. தொடர்ந்து எடப்பாடி சாமி அவர்கள் ஒரு திட்டமிட்ட ஒரு பொய்யை பரப்பது போல் திமுக தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதில் பொய் பரப்புவது வந்து திமுக தான் பரப்புது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே இவர்கள் வந்து நெல் கொள்முதலை சரியாக செய்திருக்க வேண்டும்.
இல்லை, அவங்க சொல்கிறது என்னன்னா அக்டோபர் மாதம் தான் பொதுவாகவே நெல் கொள்முதல் செய்ய வேண்டியது.
ம் ம்
நாங்கள் வந்து ஒரு செப்டம்பரே வந்துட்டு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க
அப்படி சொல்கிறதுல தான் நான் சொல்ல வரேன். அப்படி செப்டம்பரில் நெல் கொள்முதல் இவங்க செய்ய ஆரம்பித்ததா சொல்கிறது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு விவசாய சங்கங்களை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா, செப்டம்பர் மாதத்தில் அவர்கள் முழுக்க முழுக்க வியாபாரிகளிடமிருந்து வாங்கியிருக்காங்க நெல். விவசாயிகளிடமிருந்து நெல் போதிய அளவில் கொள்முதல் செய்யப்படவே இல்லை நேரடியாக.
நேரடியாக.
அப்போ இப்படி இருக்கும்போது தொடர்ந்து அவங்க வந்து இந்த அறுவடையை கூட கொஞ்சம் காலம் தாழ்த்த வேண்டிய கட்டாயத்திற்கு அங்கே உள்ள விவசாயிகள் தள்ளப்படுகிறார்கள். இப்போ இதுக்கு முன்னாடி நாம் என்ன பார்க்கணும்னா, இவங்க ஒவ்வொரு முறையும் இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது சரி, அல்லது மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி உரம் கேட்கிற போதும் சரி, இந்த முறை 6 லட்சம் ஹெக்டேருக்கு மேல் குறுவை சாகுபடி செய்திருக்கிறார்கள் என்று சாகுபடி அதிகமாக செய்திருக்கிறார்கள் என்பதை அங்கே ஒத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக
கடிதம் எழுதும்போது ஒத்துக்கிறாங்க. பட்ஜெட் நம்ம சட்டமன்றத்தில் சொல்லும்போது பார்த்தீங்களா, நாங்கள் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி இவ்வளோ அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு சாகுபடி அதிகம் என்பதை பல இடங்களில் ஒத்துக்கொண்ட இவர்கள் கொள்முதலை அதிகரிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்பது குறித்து இங்கே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த சாகுபடி அதிகரிக்கிற போது கொள்முதலையும் அதிகரிக்கணும். நீங்கள் தினசரி 1000 மூட்டைகள் என்பதற்கு பதிலாக இன்னும் அதிகப்படியான மூட்டைகள் பண்ணால் தானே பண்ண முடியும். கிட்டத்தட்ட 60,000 ஹெக்டேர் வந்து அதிகம் அப்படின்னு ஒரு கருத்தை நீங்களே சொல்லிட்டு, இப்போ அந்த 60,000 ஹெக்டேருடைய விளைச்சலுடைய அளவு எவ்வளோ இருக்கும்? அப்போ நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணால் மழையில் அந்த விளைச்சல் எல்லாம் சிக்கிக்கொள்ளும், அழிந்து போகக்கூடிய நிலை வருங்கிறது இந்த அரசுக்கு ஏன் தெரியவில்லை? அப்போ ஆமாம், பண்ணலை.
800 கூட்டம் கூட பண்ணலன்னு சொல்கிறாங்க.
இன்னும் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, விவசாயிகள் சொல்கிறாங்கன்னா சார், இப்போது வெளி வியாபாரிகளுக்கு விவசாயிகள் விற்கட்டும் என்கின்ற நிலையில், அதாவது விவசாயிகளிடமிருந்து 50 ரூபாய் மூட்டைக்கு இந்த அரசு அங்கே போய் கொள்முதல் செய்யக்கூடியவர்கள் லஞ்சமாக பெறுகிறாங்க. ஆனால் இதே இது வியாபாரிகளிடமிருந்து வாங்குகிற போது அவர்களுக்கு 100 ரூபாய் வியாபாரிகள் கொடுக்குறாங்க. அப்போ இந்த லஞ்சத்தொகைக்காக மூட்டைக்கு இவ்வளவு கிடைக்கிறதே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்வதை இந்த அரசு நுகர்பொருள் வாணிப கழகமாக இருக்கட்டும், அல்லது துறை சார்ந்த அமைச்சர், உணவுத்துறையாக இருக்கட்டும், விவசாயத்துறை, இவர்கள் எல்லாமே ஒரு டீம் மாதிரி செயல்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இது வந்து முழுக்க முழுக்க இது ஏதோ கொள்முதல் செய்ய தவறியதாக மட்டுமே இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, இதுக்குள் மிகப்பெரிய ஊழல் இருக்குது அப்படின்னு விவசாயிகள் சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போ 4000 லாரிகளை நாங்கள் வந்து கொள்முதல் பணிக்காக இது ஏலத்தில் எடுத்து டெண்டர் விட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டெண்டர் இருமுறை கோரப்பட்டு கலைக்கப்பட்டிருக்கிறது, மூன்றாவது முறை தான் இறுதி செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த 2 முறை ஏன் அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டதுன்னா, அப்போ இவர்களுக்கு தேவையான கமிஷன் அல்லது இவர்களுக்கு ஒத்து போகக்கூடிய நிலையில் உள்ள அந்த சங்கங்கள் இது போன்ற இது வராததுனால இருமுறை தள்ளி வச்சுருக்காங்க, அங்கே காலதாமதம். அடுத்து தார்பாலின் நீங்கள் 30,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறதுல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு, அது தரமானதாகவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது அதுக்கப்புறம் 2,60,00,000 சாக்கு பைகள், அந்த சாக்கு பைகள் டெண்டரில் மிகப்பெரிய ஊழல் இருக்குன்னு சொல்கிறாங்க, பற்றாக்குறை, காலதாமதம்.
இன்னும் பற்றாக்குறை வேறு இருக்குன்றாங்க
அப்போ இந்த மூன்றும் கொள்முதலுக்கு மிக முக்கியமான 3 காரணிகள் சார். இந்த 3 காரணிகளும் காலதாமதம், சரியான நிர்வாகம் இல்லை, முறைகேடு நடந்திருக்கிறது, குறைந்த விலையில் இருக்கிறதுனா நீங்கள் கொள்முதல் எப்படி சிறப்பாக நடக்க முடியும்? ரொம்ப நீங்கள் டீப்பாக போனீங்கன்னா மிக தெளிவாக வர்றது தான். அப்போ இதில் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக வாங்குவதை இவர்கள் தவிர்த்து வியாபாரிகளிடம் விவசாயிகளை விற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளுறாங்க. அப்போ அதன் மூலம் என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு குவிண்டாலுக்கு வந்து 2500 ரூபாய் பெற்றிருக்க வேண்டிய விவசாயிகள் வெறும் 1400 ரூபாய்க்கு 1500 ரூபாய்க்கு விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது அவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு.
வியாபாரிகளுக்கு.
அப்போ வியாபாரிகள் என்ன சொல்கிறாங்க, அது கூட எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் நுகர்பொருள் வாணிக கழகத்திலேருந்து, விவசாயத்துறை அமைச்சர்லேருந்து, உணவுத்துறை அமைச்சர்லேருந்து அதையெல்லாம் கலெக்டிவாக ஷேரை பிரிச்சுக்கிட்டு வியாபாரிகளுக்கு இமீடியட்டாக நீங்கள் அதில் முதலீடு செய்யலை, விவசாயம் செய்யலை, எதுவும் செய்யலை, நீங்கள் இவங்களுக்கு கொடுத்து அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி விவசாயிக்கு செட்டில் பண்ணிடுறாங்க. அப்போ ஒரு பைசா முதலீடு இல்லாமல் இடைத்தரகு இவ்வளவு விவசாயிகளுடைய அந்த உழைப்பு அனைத்துமே வீணாக போகிறது என்றால், அப்போ எதிர்க்கட்சி தலைவர் சரியான நேரத்தில் இதை கொள்முதல் செய்யுங்கள் என்று சொன்னது பொய்ன்னா, இப்போ இத்தனை லட்சம் விவசாயிகள் இதை பார்க்குறாங்கல்ல, இந்த திமுக அரசு சொல்வதை யார் சொல்வது பொய் என்பது அந்த வலியோடு இருக்கிற அவர்களுக்கு தெரியும், இது எத்தனை நாள் பண்ணியிருக்கணும், என்னெல்லாம் பண்ணியிருக்கணும்னு. ஆனால் கொள்முதலின் அளவை சிறிது கூட உயர்த்தாமல் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு பொய் சொல்றார் அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அவலமான அரசியல் சார்.
இல்லை, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் போயிட்டு இது வந்து டெல்டாக்காரர் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி, edappadi palaniswami அவர்கள் பொய்யில் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இது டெல்டாக்காரர் ஆட்சியில் பால்டாயில் குடிக்கக்கூடிய நிலைமைக்கு விவசாயிகளை தள்ளக்கூடிய ஆட்சியாக நடக்கிறது சார். தன்னுடைய தாலியிலிருந்து நான் வைத்திருந்த பொட்டு பொடி சாமான் அனைத்தையும் அடகு வைத்து நான் விவசாயம் செய்தேன், அறுவடைக்கு காலம் தாமதமாகி நெல் முளைத்து விட்டது என்று ஒரு பெண் விவசாயி சொல்கிறாங்க.
அவர்களை நீங்கள் எதிர்கட்சி தலைவர் சொன்னால் பொய்யுங்கிறீங்க, அந்த பெண் பொய் சொல்லிவிட்டு சென்றார்னு ஒரு பெண் மேலே பொய், விவசாயி மேலே பொய் சொல்லக்கூடிய துணை முதலமைச்சரை நீங்கள்
அந்த அம்மா விவசாயமே பண்ணலை, சும்மா வந்து செட்டிங்காக வந்து பேசிட்டு போகிறாங்கன்றாங்க.
அது எவ்வளோ பெரிய அவலம் பாருங்க சார்.
ஆனால் அந்த அம்மா குத்தகைக்கு நான் இடத்த இழுத்து பார்த்துக்கிறேன்.
5 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து மிக தெளிவாக சொல்கிறாங்க சார். 5 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து என்னுடைய நகைகளை நட்டுகளை அடகு வைத்து நான் பயிர் செய்தேன். இவர்கள் கொள்முதல் செய்வதற்கு ஏற்கனவே மூட்டையாக கட்டி ரோட்டிலே வைத்திருக்கிறார்கள். நான் அறுத்தாலும் அதே போன்று மூட்டையாக ரோட்டில் தான் இருக்கும் ஒழிய இதையெல்லாம் கொள்முதல் செய்த பிறகுதான் பண்ணுவேன் என்று சொன்னதுனால அவர்கள் அறுவடையை கொஞ்சம் சிறிது நாட்கள் ஒரு வாரம் தள்ளி இருக்கிறார்கள். அதற்குள் மழையில் முளைத்திருக்கிறது என்று தெளிவாக சொல்கிறாங்க. இவர்களை ஒரு விவசாயியே இல்லை, இவங்க ஒரு பொய்ன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய அவலம். அதாவது யார் எதை சொன்னாலும் பொய்ன்னு சொல்கிறீங்க. அதற்காகத்தான் எதிர்க்கட்சி தலைவர் நேரடியாக போய் இந்த இடத்தில் எந்த மூட்டை எந்த இடத்தில் நனைந்திருக்கிறது, எங்கு பயிர்கள் நாசமாயிருக்கிறது அனைத்தையும் ஒரு செய்தி ஊடகங்களை வைத்தே எக்ஸிபிட் பண்ணார்ல.
கண்டிப்பாக
அப்போ அதை பார்த்ததுக்கு பிறகும் பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறது உங்களுக்கு மனசு வந்துச்சுன்னா உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். விவசாயம் குறித்து அவர்கள் எத்தகைய கீழ்நிலைக்கு போனாலும் அதை பற்றி கவலையே படவில்லை என்று சொல்றீங்க. அப்படி எதிர்க்கட்சி தலைவரை பொய் சொல்கிறார் என்று சொல்றீங்களே, அவர் யார் தெரியுமா? நீங்க கடந்த ஆட்சி காலத்தில் 13,000 கோடியை விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்த முதலமைச்சர், அவரை பார்த்து நீங்க பொய் சொல்றான்னு சொல்றீங்க. இயல்பிலேயே ஒரு விவசாயி, அவரை பார்த்து பொய் சொல்றான்னு சொல்றீங்க. சார் ஒன்றும் இல்லை சார், திமுக கட்சி மாநாடு உங்கள் முதலமைச்சர் அந்த இடத்த பார்வையிட வருகிறா, உடனே காங்கிரீட் சாலை அமைத்து வயல்வெளிக்குள்ளே போடுறீங்கல்ல, அதே மாதிரி கொள்முதல் விவசாயம் அதிகரித்திருக்கிறது, மகசூல் அந்த விவசாய பரப்பு அதிகரித்திருக்கிறதுன்னு சொன்ன நீங்கள் கொள்முதல் செய்வதற்கு எவ்வளவு உடனடியாக வேலை செஞ்சுருக்கணும் சார். அந்த ஸ்பீடு இதில் இல்லையே. அப்போ இதையெல்லாம் நேரடியாக போய் எதிர்கட்சி தலைவர் எடுத்து சொன்னால் பொய் சொல்கிறாருன்னு ஒரு மிக மலிவான மட்டமான ஒரு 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 விமர்சனத்தை வைக்கக்கூடியவர்கள் விவசாயிகள் நலனில் எப்படி சார் அக்கறை கொண்டவர்களாக இருக்க முடியும்?
லேசாக தானே சார் முளைச்சிருக்கு, இதில் என்ன சார் பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு ஒரு அமைச்சர் சொல்கிறாரு.
அது அதை விட மிகப்பெரிய அவலம் பார்த்தீங்களா? அதான் அப்போ அவர்களுடைய அந்த சார் விவசாயம், விவசாயி அவர்கள் வந்து ஒரு குழந்தையை போல பயிரை வளர்க்குறாங்க சார். நெல்லை விற்றால் கூட அந்த நெல் அரிசியாகி இன்னொருவருக்கு உணவாகி அது பரிபூரணத்தை அடைகிற போது தான் சார் இந்த விவசாயி தன்னுடைய விவசாயம் நிறைவடைந்ததா நினைப்பான். மூட்டையை விற்ற உடனே நம்மளுக்கு மூட்டை விற்று போச்சு அப்படின்னு நினச்சிட்டு யாரும் போகிறதில்ல. என் மகசூல் ஒரு யாருக்காவது பயன்பட்டு இருக்க வேண்டும், யாருடைய பசியாவது ஆற்றிருக்க வேண்டும் என்று அது ஒரு உணர்வும், அதற்குள் எவ்வளவோ நலிந்து கிடந்தாலும் தொடர்ந்து அதை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வமும் இருக்கிற அப்படி ஒரு புனிதமான விவசாயிகளுடைய நிலையை பார்த்து இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிற போது அது எவ்வளோ ஒரு இந்த அரசுக்கு இவர்கள் விவசாயத்தின் மீதும் விவசாயிகள் மீதும் கொண்டு இருக்கிற அந்த நம்பிக்கையை, ஒரு எண்ணத்தை பாருங்க, எண்ண ஓட்டத்தை பாருங்க, எவ்வளோ கீழ்த்தரமான எண்ணம் அப்படின்னு. லேசாக தான் முளைச்சிருச்சுன்னா அந்த நெல் பயனற்று போச்சுன்னு அர்த்தம் தானே சார்.
கண்டிப்பாக
இன்னொரு விஷயம் சார், இந்த 4.5 ஆண்டுகளில் 870 கோடி ரூபாய் மதிப்பிலான நெல் மூட்டைகள் இந்த 4 ஆண்டுகளில் இப்படி முளைத்தே நாசமாயிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணம் வீணாயிருக்கிறதுனா அப்போ இந்த அரசு இந்த விவசாயம் கொள்முதலில் எவ்வளவு சீர்கேடான ஒரு அதிகார செயல்முறையை, நிர்வாகத்தை கொண்டிருக்கிறது. விவசாயிகளை வஞ்சித்ததோடு மட்டுமல்லாமல் மக்களுடைய வரிப்பணம் வீணாவதற்கும் காரணமாக இருந்திருக்கு இல்லையா? அப்போ இதில் எங்கே பொய் இருக்கு? யார் பொய் சொல்றது? இவ்வளவு பெரிய ஒரு பொய்யான ஆட்சின்னு பேரை வச்சுக்கிட்டு அதுக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சின்னு நீங்கள் சொல்லலாமா? யாரை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு விவசாயி போய் அந்த விவசாயத்தினுடைய அனைத்து நுணுக்கங்களும் தெரிந்தவர் போய் பார்த்து இந்தந்த இடங்களில் இவ்வளவு பாதிப்பு என்று சொல்கிற போது இல்லை பொய் சொல்கிறாருங்கிறீங்க. அதே உங்களுடைய அமைச்சர் 16,000 ஹெக்டேர் மழைநீரில் மூழ்கி இருக்கிறதுன்னு அடுத்த நாள் சொல்கிறீங்களே, அப்போ இதில் யார் சொல்கிறது பொய்ங்கிற கேள்வியை கேட்டால் திமுகவினுடைய அந்த அரசாங்கத்திற்கு மூஞ்சி எங்கே உண்டி சார் வைப்பாங்க?
சார், மத்திய அரசு தான் சார் எல்லாத்துக்குமே காரணம். இப்போ மத்திய அரசு இந்த நெல் கொள்முதலுக்கு பிரச்சனைக்கு காரணம் மத்திய அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரும் சொல்கிறாரு.
சார், அதாவது இந்த அரிசி கலப்பதற்கு, அரிசியை கலப்பதற்கு அனுமதி கொடுக்கலங்க, இதை மாதிரி ஒரு ஹம்பக்கான ஒரு பதில், இவ்வளவு தரந்தாழ்ந்து ஒரு அரசு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.
இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி பர்மிஷன்
அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை எவ்வளவு கலக்கணும்? ஒரு 100 மூட்டையில் 1 கிலோ, 100 கிலோவில் 1 கிலோ கலக்கணும் சார். இதுதான் சார் அந்த அனுமதி. ஏன் நீங்கள் அனைத்து மூட்டைகளையும் இந்த அரிசியாக திரித்து வச்சு ஒவ்வொரு மூட்டையும் அந்த மூட்டையில் கலக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
அந்த அனுமதி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கொள்முதல் செஞ்சிட்டீங்க, அரிசியாக நீங்கள் எடுத்து கொண்டு போய் அரைச்சிருங்க, 99 கிலோ வச்சிருங்க, அனுமதி வந்ததுக்கப்புறம் 1 கிலோ கலந்துட வேண்டியது தானே சார். அதுக்காக 99 கிலோ அரைக்காமல் வச்சுருப்பீங்களா? செறிவூட்டப்பட்ட அரிசியை கலப்பது 1 கிலோ சார். ஒரு மூட்டையில் 1 கிலோ கலக்கணும். ஒரு குவிண்டால்ங்கிறது 100 கிலோ ஒரு மூட்டை. அதில் ஒரே 1 கிலோ தான் சார் இந்த அரிசியை கலக்க போகிறீங்க. செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கிறதுக்கு அப்புறமா கூட கலந்துக்கலாமே. அது வந்தால் தான் நான் செய்வேன், கொள்முதல் செய்ய மாட்டேன்னு சொன்னால் அப்போ வெளியே இருக்கிற அரிசியினுடைய வால்யூம் எவ்வளோ சார்? 1 கிலோ அரிசிக்கு அனுமதி வேண்டி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு ஒவ்வொரு மூட்டைக்கும் 99 கிலோ நாசமாகி கொண்டு இருக்கிறதுனா அப்போ ஒட்டுமொத்தமாக எத்தனை மூட்டைகள், அவை எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா எது எது புத்திசாலித்தனம் நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒவ்வொரு மூட்டைக்கும் 99 கிலோ நாசமாக போக வேண்டும் என்பது புத்திசாலித்தனமா, அல்லது 1 கிலோ கலக்க வேண்டிய அரிசிக்கான நெல் அது அனுமதி வந்து வரட்டும், இல்லை காலதாமதமாக வரட்டும், அதற்கு காலதாமதம் படுத்திக்கிட்டு இருப்பீங்களா? 1 கிலோ கலக்கிறதுக்கு 99 கிலோ நாசம் பண்ணுறது இது என்ன ஒரு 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 விவசாயம் குறித்த புரிதலற்ற அல்லது விவசாயிகள் முன்னுக்கே வந்துவிடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு செயல்படுவது போல இருக்கு இல்லையா? இன்னும் சொல்ல போனால் பல பத்திரிகைகள் சொல்லுது சார், 20 லட்சம் மெட்ரிக் டன் நெல் பாழடைந்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டோட ஒட்டு மொத்தமாக இந்த ஆண்டு முழுவதும் 3-4 பருவத்திலையும் எவ்வளோ கொள்முதல்? 40 லட்சம் தான் கொள்முதல் சார். அதில் 20 லட்சம் நெல் மூட்டைகள் மெட்ரிக் டன் நாசமாயிருக்குன்னு பல செய்தி பத்திரிகைகள் போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த ஆண்டுக்கான கொள்முதலில் பாதி அளவுக்கான நெல் வீணாகி இருக்கிறதா?
அப்போ இது எது பொய்? இதில் பொய்ன்னு சொல்லலாமா நீங்கள்?
இல்லை, விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா போதுமான வாகனங்கள் கிடையாது, இந்த நெல் கொள்முதலுக்கு போதுமான வாகனங்கள் கிடையாதுன்றாங்க. அதுபோக கடந்த பருவமழைக்கு இந்த நிவாரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட தொகையும் இன்னும் போய் சேரன்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க.
நிச்சயமா சார். இந்த வாகனம் 4000 லாரிகள் சொன்னீங்கல்ல, நீங்கள் வந்து உரத்துக்கு வந்து எழுதும்போது 6 லட்சத்திற்கு மேல் அதாவது 10% இந்த குறுவை சாகுபடி அதிகரித்திருக்குன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ இந்த வாகனங்கள் அதிகரிக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக இருக்கு.
ஏன் அதிகரிக்கல? அப்போ அந்த தப்பு யாரோடது? பெருமைப்படுறது புலகாங்கிதம் அடைகிறதுக்கு நாங்கள் சாகுபடி கூடி இருக்கிறது, தண்ணியை திறந்து விட்டோம்னு சொல்கிறீங்கல்ல. விளைச்சலுக்கு அப்புறம் நீங்கள் எங்கேயா போகிறீங்க? சாகுபடியை உயர்த்திட்டீங்க, நட வச்சுட்டீங்க, அவன் விவசாயி நகை நட்டு எல்லாத்தையும் போட்டு விதைக்க வச்சுட்டீங்க, தண்ணி பார்க்க வச்சுட்டீங்க, விளைய வச்சுட்டீங்க. கொள்முதல் பண்ணலைன்னா அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது? இப்போ அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கொள்முதலுக்கு நாங்கள் இந்த முறை இவ்வளவு பரப்பு அதிகமாக இருப்பதனால் லாரிகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்கோம், இல்லை ரயில்களை வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் மத்திய அரசிடம் பேசி ரயில் மூலமாக ஏற்றுமதி செய்வதற்கு வழிவகை செஞ்சுருக்கோம். என்ன கடிதத்தில் எழுதியிருக்கீங்களா? உரம் வேணும்னு கேட்டு எழுதின கடிதத்தில் இப்படி இருக்கிறதுனால விளைச்சல் அதிகமாகும், அதனால் எங்களுக்கு வந்து வாகன ஏற்பாட்டில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு 4-5 ட்ரெயினே கொடுங்க,
மகசூல் குறையுது, மகசூல் அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற இதாக இருக்குது.
அதிகமாக இருக்கு. அந்த கேள்வி எழலையே, அது நீங்கள் அக்கறைப்படலையே. உங்களுக்கு என்னென்னா பரப்பு அதிகமாக இருக்குது, பட்ஜெட்டில் காமிக்கணும், நாங்கள் இவ்வளோ பரப்பு அதிகமாக எக்ஸப்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி காமிச்சிட்டு போயிடணுமே ஒழிய, அவர்களுக்கு நெல் அறுவடையாகி விவசாயி அதற்கான பலனை அடைந்தாரா?
இல்லை சார், அதான் சொல்கிறாங்க. இப்போ நெல் கொள்முதல் அதிகமாயிருச்சு, விவசாயம் வந்து பெருகிருச்சு, அதாவது இந்த பரப்பளவு அதிகமாயிருச்சுன்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தான் இது பண்ணுறாருன்ற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் அதுதான் சார். இன்னொன்று சொல்ல போனால் சார், நீங்கள் திராவிட மாடல்னு சொல்கிறீங்கல்ல, எல்லாம் நாங்கள் வந்து நம்பர் 1 ஸ்டேட்டாக மாற்றிக்கிட்டு இருக்கோம், ட்ரில்லியன் பொருளாதாரம்னு சொல்கிறீங்க.
திராவிட மாடல் ஆட்சியில்
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சிங்கிறீங்க.
இரட்டை தனிநபர்.
இது எல்லாம் ஒரு எங்கேயாவது என்னடா செஞ்சீங்கன்னு கேட்டால் இப்படி சொல்கிறீங்க. விவசாயிகளுக்கு என்னடா செய்கிறீங்கன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லையா, நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்யா, மத்திய அரசு தான் ஏதாவது பார்த்து செய்யணுமையான்னு சொல்கிறீங்க. இதில் எது உண்மை? ஒன்று இல்லை, நாங்கள் வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு சொல்கிறீங்கல்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே, சத்தீஸ்கரில் 1.5 லட்சம் டன் வந்து நெல் கொள்முதல் 3 மாதத்தில் பண்ணுறாங்க சார், சத்தீஸ்கர் மாநிலம்.
கண்டிப்பாக
அப்போ நீங்கள் என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்கீங்க? இல்லை அதிகரிச்சிருக்கீங்களா? அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 10-15 லட்சம் டன் கொள்முதல் அதிகரிப்பதற்கு அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தோம்னு உணவுத்துறை அமைச்சர் காமராஜர் தெளிவாக சொல்கிறார்.
கண்டிப்பாக
அதே மாதிரி உங்களால் இந்த இப்போ இத்தனை பேர் பேசுனாங்களே சார், யாராவது ஒருத்தர் ஒரு 1000 டன் அதிகரித்ததற்கு ஏதாவது ஒரு டேட்டா கொடுத்தாங்களா சார்? அப்போ இவங்க இந்த தனி விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் போட்டு என்னத்தை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம கேட்டோம்னா என்ன நடந்திருக்கு, என்ன அதிகரிச்சிருக்கீங்க? இந்த டெண்டரில் கொள்முதலில் ஊழல் செஞ்சு கடைசியில் விவசாயிகளுடைய அடிவயத்தில் அடிச்சிருக்கீங்க. அதை தவிர வேறு என்ன நடந்திருக்கு சார் இந்த ஆட்சியில்? இந்த விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போட்டதுனால எந்த விவசாயி எங்களுக்கு பரவாயில்ல கொள்முதல் அதிகரிச்சிருச்சு, எங்களுடைய நெல் முளைக்காமல் இருக்குது, தண்ணீரில் நனையலை, ஏதாவது பலன் உண்டா
சார்? விவசாயிகளுக்கு இந்த ஊக்கத்தொகை உயர்த்துறது வந்து கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகால ஊக்கத்தொகையை உயர்த்தலை, திமுக ஆட்சியில் தான் ஊக்கத்தொகை உயர்த்திருக்கோன்று பெருமையாக சொல்கிறாங்களே
இல்லை சார். அதுதான் இவங்களுடைய அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் முறையான விவசாயிகளுக்கு 13,000 கோடி கடனை தள்ளுபடி பண்ணுறோம் சார். நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. 13,000 கோடி என்கின்ற அந்த நிதி ஆதாரங்கிறது எவ்வளோன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஊக்கத்தொகை கொடுக்கறதா இப்போ சொல்கிறது எவ்வளோன்னு வச்சுக்கோங்க சார். அதாவது 3 கோடி 4 கோடியை நாங்கள் விவசாய கருவிகள் வாங்க அது வாங்குறதுக்கு கொடுத்தோன்னு சொல்கிற ஒரு அரசு அதை பெருசாக வேறு இந்த இடத்துல சொல்கிறோன்னா 13,000 கோடியை ஒரே ஆட்சி காலத்தில் கொடுத்த ஒரு முதலமைச்சர் அது குறித்து புலகாங்கிதம் அடைய வேண்டாமா சார்? இன்னைக்கு கிட்டத்தட்ட 500 விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. 13,000 கோடி என்பது எத்தனை தற்கொலை தடுத்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த நிதி ஆதாரம் ஒவ்வொரு விவசாயி வீட்டிலும் எவ்வளவு பெரிய இன்றைக்கு வாழக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருக்கு. அதை நீங்கள் கம்பேர் பண்ணி இவங்க சொன்ன விவசாயிகளுக்கு ஒட்டுமொத்தம் அவங்க செஞ்சது கூட அதோட கம்பேர் பண்ணி பாருங்க சார். பொய் சார். 5 பைசா கொடுத்தா கூட அதை 5000 ரூபாய் செலவழித்து விளம்பரம் செய்கிறார்கள். ஆனால் 13,000 கோடியை விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்துவிட்டு அமைதியாக இருக்கார் ஒருத்தர். அவரை நீ பொய்யங்கிற என்ன கொடுமை சார் இது.
சார். ஆனால் edappadi palaniswami அவர்கள் எதை அரசியலாக்கினாலும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம், மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்னு சொல்கிறாங்க.
இல்லை, மக்களுக்கு இன்றைக்கு நல்லா தெரியும். மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா மாட்டார்களான்னு இவங்க சொல்ல முடியும். ஏன்னா இவங்க கண்டுகொள்ள மாட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு சொன்னால் கண்டுகொள்ள மாட்டாங்க. ஐயா மழை வரப்போதியே இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நெல்லை கொள்முதல் பண்ணுங்கன்னு 13ஆம் தேதியை சொல்கிறாரு, இவங்க கண்டுக்க மாட்டேங்கிறானுங்க. இப்படி ஒவ்வொரு குற்ற நிகழ்வு இந்த மாதிரி நடக்கும் போது சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது, நிறைய கலவரங்கள், கஞ்சா விற்பனையெல்லாம் நிறையா நடக்குதுன்னு சொல்கிறோம், கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நெல்லில் மக்கள் நெல் முளைத்திருக்கிறது, விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறோம், அதையும் கண்டுக்க மாட்டாங்க. எதைத்தான் கண்டுக்கிட்டது சார் இந்த ஆட்சியில்? எதிர்கட்சி தலைவர் சொன்ன அத்தனை கோரிக்கைகளையும் அவர் கோடிட்டு காட்டுவதையும் மட்டும் இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் செய்திருந்தாலே இந்த பெரிய இழப்புகளை நம்ம தடுத்திருக்கலாம் சார். அதனால திமுக காரர்கள் சொல்வது அப்பட்டமான பொய். இதற்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி இல்லை. ஒரு விவசாயியை வந்து கூண்டாசில் கைது பண்ண இவர்கள், ஒரு விவசாயியை வந்து போடக்கூடாத வழக்குகளை எல்லாம் போட்ட இந்த திமுக அரசு இறுதியாக விவசாயியிடம் போய், அதுவும் ஒரு பெண் விவசாயியை பொய்யர் என்று சொல்லுகிற அளவுக்கு தரம் தாழ்ந்து விட்டதுங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய உண்மையான நிலை.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த சமீபத்தில் இந்த edappadi palaniswami அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். தமிழகத்தில் டிஜிபி ஒன்றும் நியமனம் செய்யப்படாமல் இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக உடன் நியமனம் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நான் அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்துன்னா என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட அடிமை சாசனம் எழுதி கொடுத்து நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, இது வந்து மத்திய அரசு வந்து அராஜகத்தை எதிர்த்து மாநில உரிமைக்காக தமிழகம் போராடிக்கிட்டு இருக்கு, திமுக அரசு போராடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
அது யார் எதை பற்றி பேசணுங்கிற விவஸ்தை இல்லாத அளவுக்கு ரகுபதியும் திமுகவும், அதாவது மாநில உரிமைகளை அடகு வைத்த ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது திமுக சார். நீங்கள் வந்து கல்வியை மத்திய பட்டியலுக்கு கொண்டு போக அனுமதித்ததிலிருந்து, கச்சத்தீவிலிருந்து, காளைகளை காட்சி பட்டியலில் சேர்த்ததிலிருந்து, நீட் தேர்வை மத்திய அரசோடு சேர்ந்து உருவாக்கியதிலிருந்து, ஜிஎஸ்டியை உருவாக்கியதிலிருந்து இன்றைக்கு மக்கள் போராடி கொண்டிருக்கிற அனைத்து திட்டங்களையும் 18 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த திமுகவால் தான் நாம் இவ்வளவு மாநில உரிமைகளில் பின்தங்கி நிற்கிறோம். அப்படி பின்தங்கியவர்கள் எடப்பாடியாரை பார்த்து நீட் என்று சொன்னால் அதற்கு விலக்காக 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்து அதை தூக்கி நிறுத்தியவரை பார்த்து இந்த கேள்வியை கேட்பது என்பது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அதே மாதிரி நான் டெல்டாக்காரன் யாரோ சொன்னார்னு சொன்னீங்களே, டெல்டாக்காரன் மீத்தேன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்த போதும் ஒரு விவசாயியாக அந்த டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எடப்பாடியார். இதிலிருந்தே தெரியும் நீங்கள் எது எதுக்கெல்லாம் மாநில உரிமைகளை விட்டு கொடுத்து அதெல்லாம் அன்னைக்கே மீத்தேன் திட்டம் கொண்டு வந்து அன்னைக்கு துணை முதலமைச்சர் ஸ்டாலின், டிஆர் பாலு, அது சார்ந்த மத்திய அமைச்சர் அப்படியே ஒரு நாங்கள் பார்த்தீங்களா தமிழகத்துக்கு மிகச்சிறந்த திட்டத்தை கொண்டு வந்தோம்னு போஸ்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க. அதிமுக அரசியல் வரலாற்றில் இதுவரை எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் இப்படி மக்கள் விரோத திட்டத்திற்கோ அல்லது மாநில உரிமைக்கு எதிராகவோ நடந்து கொண்டோம் என்று வரலாற்றிலே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மாநில உரிமைகளை மீட்போம்னு சொல்லி 50 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் ஸ்டாலினோட அப்பா கருணாநிதி தீர்மானம் போட்டார் சட்டமன்றத்தில். இப்போ ஸ்டாலின் தீர்மானம் போட்டிருக்கார். அந்த 50 வருடத்தில் நீங்கள் ஒரு மாநில உரிமையை மீட்டிருக்கீங்களா? தீர்மானத்தை தவிர வேறு என்ன போட்டிருக்கீங்க? விட்டு கொடுத்தது தானே சார் அதிகம். ஒன்று. இப்போ இந்த டிஜிபி நியமனத்துக்கு வந்துடுவோம். ஐயா, டிஜிபி நியமனத்தில் நீங்கள் காலம் தாழ்த்துறது எதுக்கு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். உங்களுக்கு விரும்பிய ஒருத்தரை வந்து நியமித்து இந்த தேர்தல் காலங்களில் வச்சுக்கணும், நீங்கள் சொல்கிறத கைப்பாவையாக இருக்கணுங்கிறதுக்காக வைக்கிறீங்க. நான் இன்னொன்று கேட்குறேன் சார்.
இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு வந்துட்டு தமிழகத்தில் வந்துட்டு அவங்களுக்கு ஆதரவான ஒருத்தர் டிஜிபியை கொண்டு வர பார்க்குது, அதை தடுப்பதற்காக மாநில உரிமைக்காக போராடுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி, இப்போ இங்கே இருந்தக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தானே. இந்த மாநிலத்தில் இருந்து பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அதற்கு தகுதியான லிஸ்ட்டு வந்து இங்கே தான் இருக்குது இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இவங்க தான் கொடுக்கணும்.
இவங்க தான் கொடுக்கணும்.
இங்கே இருக்க அதிகாரிகளே சீனியாரிட்டி படி யார் யார் இந்த பதவிக்கு எலிஜிபிளோ அதை கொடுக்கணும். அங்கே வந்து அவங்க அப்ரூவ் பண்ணி அவங்க ஒரு லிஸ்ட் அனுப்புகிறாங்க. 3 லிஸ்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதில் ஒரு அத்தனை நீங்கள் போடலாம். இதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு லிஸ்ட்டை அனுப்பி அதிலிருந்து அங்கே வர்றதுன்னா அப்போ தமிழ்நாட்டு காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கலாமா?
எனக்கு இன்னொரு சந்தேகம் சார். இப்போ
இல்லை, இந்த விஷயத்தில் இப்போ இவர்கள் கொடுத்த லிஸ்ட்டில் 3 பேர் வருது சார்.
கண்டிப்பாக
அதில் 3ல் ஒருத்தர் உங்களால் செலக்ட் பண்ண முடியலன்னா அப்போ தமிழ்நாடு காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா? அந்த கேள்வி எழுதா இல்லையா?
கண்டிப்பாக
நீ மாநில உரிமைன்னு அவர் சொல்கிறார்ல, அதுக்கு சொல்ல வரேன். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் லிஸ்ட்டை இவங்க அனுப்புகிறாங்க, அதிலே அவர்கள் 3 பேர் அனுப்புகிறாங்க. அப்போது இன்னொன்று கேட்போம், இந்த காவல்துறையுடைய அமைச்சர் யார்?
முதல்வர்
முதல்வர். முதல்வர் தான் நீங்கள் சொன்ன மாதிரி வீராதி வீரர் சூரர்லாம் சொல்கிறீங்களே, ஒரு சூரருக்கு ஒரு டிஜிபியை நிர்வகிக்கக்கூடிய ஆற்றல் இல்லையா?
அதைத்தான் நான் கேட்க வந்தேன். இப்போ தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவராக இருப்பார், அந்த டிஜிபியே தலைவர் முதல்வர் தானே.
ஆமாம் ஆமாம்,
அப்போ மத்திய அரசு ஒருத்தர் கொண்டு வந்து இவரை வந்து இது பண்ணிட முடியும்னு நினைக்கிற முடியும்?
அதை தான் சொல்ல வரேன். இப்போ அதாவது வருகிற காவல்துறை உயர் அதிகாரிகளை வைத்து சரியாக நிர்வாகம் செய்ய உங்கள் முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாது? ரொம்ப சிம்பிளான கேள்வி. இப்போ அந்த பேட்டியில் நம்ம இப்போ அவங்க தயங்கி நடுங்கிறத பார்த்தா இல்லை, நாங்கள் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கைப்பாவையாக இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரகுபதி சொன்ன அறிக்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய செய்தி. இன்னொன்று,
இல்லை ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம் சார். இப்போ வந்து ஒருவேளை நேர்மையான ஒரு நல்ல கரெக்டான ஒரு டிஜிபி வந்துட்டாராக்கும், முதல்வர் சொல்கிற மட்டும் தான் கேட்பேன், வேறு யார் சொல்கிற கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டா இவங்களுக்கு பிரச்சனை ஆயிருமா சார்? அப்படியே கூட இருக்கலாம்.
ஆமாம், இல்லை, நேர்மையான அதிகாரி வந்தால் எந்தெந்த குற்ற நிகழ்வுகளுக்கு அல்லது எந்த விஷயங்களுக்கு என்ன நேர்மையான நடவடிக்கையோ அதை செய்து விட்டாலே இவங்களால் ஒன்றும் செய்ய முடியாது சார்.
கண்டிப்பாக
இதுக்கு முதலமைச்சர், அதாவது ஒரு துறை சார்ந்த அமைச்சராகவே இருந்தாலும் தவறை செய்ய சொல்ல முடியாதுல்ல ஒரு நேர்மையான அதிகாரி கிட்ட. நீங்கள் இப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்கன்னு சொல்ல முடியாத. நீங்கள் போய் பேட்டி கொடுங்க உட்காந்து இது கள்ளச்சாராய இறப்பு இல்லைன்னு கலெக்டர் சொல்லுவார், அவர் பக்கத்தில் சும்மா உட்காந்துட்டு வாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
கண்டிப்பாக
கள்ளக்குறிச்சியில் அதை கேட்டுட்டு சாவுக்கு வந்தவங்கலாம் குடிச்சு 68 பேர் சாகிறத தடுக்கலாம்ல.
கண்டிப்பாக
அப்போ நேர்மையான அதிகாரி வருகிற போது பல விஷயங்கள் நல்லது தானே சார் நடக்கும் போது.
பிஆர்ஓ வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அப்போ இவன் ஆனால் நீங்கள் அதுக்கான ஒரு ஆளை தானே போடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்போ நீங்கள் மத்திய அரசு அப்படி ஒரு பிஆர்ஓ அவங்க பிஆர்ஓ போடுது அப்படின்னு சொன்னால் கூட அங்கே இருந்து வரக்கூடிய அதிகாரி உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர் சார், அதை நீங்கள் நிர்வகிக்கணும்.
கண்டிப்பாக
இப்போ தான் நேரு சொன்ன ஒரு விஷயம் வருது, இங்கே உள்ள அதிகாரிகள் எல்லாம் மத்திய அரசை பார்த்து பயப்படுகிறார்கள், எங்களை யாரும் கண்டுக்கிறது இல்லைன்னா, அப்போ அரசு அதிகாரிகள் ஆட்சி நடக்கிறதா இல்லது முதலமைச்சர் ஆட்சி நடக்கிறதான்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் எம்பி கேட்டார் இல்லையா? இப்போ அவங்க
செல்வ பிறந்த கூட தண்ணி கேட்பது கேட்டேன்.
கேட்குறாரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்கல்ல சார், இது நம்ம ஒன்றும் சொல்லலையே. அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க கேட்குறான், எதிர்கட்சியில் இருக்கிறவங்க விமர்சிக்கிறாங்க, எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியுது. இதில் வேற நீங்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சியில் டிஜிபி இல்லாமல் இருந்தது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. சார், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருந்துச்சு? அந்த தரத்துக்கு நீங்கள் கொண்டு வர முடியுமா?
அந்த ஆட்சி காலத்தில் புரட்சி தலைவர் அம்மா இருக்கிறாருங்கிறதே ஒரு பெரிய நிறைவாக குற்றச்செயல்கள் சதிச்செயல்கள் செய்வர்களும் அண்டை மாநிலத்துக்கு ஓடியது தான் வரலாறு. உங்களுடைய இது கஞ்சா பயிரிடப்படவே இல்லை கடந்த 12 ஆண்டுகளான்னு சொல்லி அதிமுக ஆட்சி காலத்துடைய 10 ஆண்டுகளில் கஞ்சாவே பயிரிடப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு முக்குக்கு முக்குக்கு கஞ்சா விற்கிது. என்னன்னு கேட்டால் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், நிர்வகிக்கிறோம், ரயிலில் இருந்து வருது, கப்பலில் இருந்து வருது. நீங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டியது யார் கையில் இருக்கிறது? காவல்துறை கையில் இருக்கிறது. அப்போ அதை கூட சரியாக செய்ய முடியலையே. அதே மாதிரி ஒவ்வொன்றும் கள்ளச்சாராய இறப்பே இல்லை 12 வருஷமாக, ஆனால் உங்கள் ஆட்சியில் வந்துருச்சே.
கண்டிப்பாக
அப்போ இப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு குறித்து நீங்கள் அதிமுக பக்கம் கையை நீட்டுவதற்கு முன்பாக அங்கே அப்படி சில காலம் இல்லாத நேரத்தில் கூட சட்டம் ஒழுங்கில் ஏதாவது சிக்கல் இருந்ததா? மக்கள் இவ்வளோ பதற்றத்தில் இருந்தாங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சா? ஆந்திராவை சேர்ந்த ஒரு தாயையும் மகளையும் தாயின் கண்ணெதிரே 2 காவலர்களே பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்ததா? அது உங்களுடைய காவல்துறையில் தானே இருக்குது. அதுக்கு வெட்கி தலைகுனிய வேண்டாமா? சாரி கேட்டாரா முதலமைச்சரே? ஆந்திரா முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக
நான் நிர்வாக செயலற்று நின்றுட்டேன், எங்கள் எதிர்கட்சி தலைவர் சொல்கிற மாதிரி பொம்மையாக இருக்கேன், தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, என் துறையிலே இப்படி நடந்துருச்சே, எங்கேயாவது கண்ணீர் வந்துச்சா? இன்றைக்கு அந்த மாநிலங்கள்ல என்ன சொல்லுது? திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறோம் அது போகிறோன்னு பெண்கள்லாம் போகாதீங்க, அங்கே சூழ்நிலை சரியில்லை என்று அங்கே எல்லோரும் பேசக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடுடைய மானம் அங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்கே. தமிழ்நாட்டை இதுதான் தலை குனிய விட மாட்டேன்னு சொல்கிறதா? பொய்யா இல்லை? நீங்கள் பேசுறது திமுக சொல்வது அனைத்தும் அப்பட்டமான பொய். இந்த திமுகவுடைய இந்த கருத்துக்கள், அதுவும் ரகுபதி போன்றவர்களெல்லாம் முன்னுக்கு பின்னும் முரணாக என்ன நடந்தது ஏது நடந்தது எதற்கெடுத்தாலும் ஒரே வார்த்தை, மாநில உரிமைம்பாங்க. மாநில உரிமைன்னு பேசிட்டாம்னே பல உரிமை பின்னாடி போயிடுச்சுன்னு அர்த்தம், இவங்க கைவிட்டுட்டாங்கன்னு அர்த்தம், இவங்களால முடியலைன்னு அர்த்தம். முடியாத போது எடுக்கிற ஒரே ஒரு இவங்களோட தாரக மந்திரம் மாநில உரிமைங்கிறதை ஒழிய, மாநில உரிமையை இதுவரைக்கும் விட்டு கொடுத்து தான் திமுக பழக்கம். மீட்டு வந்த வரலாறு என்பதெல்லாம் அதிமுகவுக்கு தான் உண்டு.
கண்டிப்பாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கிற நன்றி சார்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.